இந்தியாவுக்கு வர்ற எல்லாேருமே அயல் நாட்டை சேர்ந்தவர்கள் வந்தாங்கன்னா தஞ்சாவூருக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க தஞ்சாவூருக்கு வந்தாங்கன்னா பெரிய கோயிலை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க அதனால் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டிட கலையோடு செய்த ஒரு ஆலயம் அதனால் நான் இந்த சாமியை போக மதிக்கிறேன் அதனால் நான் இது தஞ்சாவூருக்கு வந்ததால சாமி பார்க்கறதுக்காக வரும் அரசியல் நீங்கள் வந்து அதிமுக ஒரு பொறுப்பில் இருந்தீங்க இப்போ அதிமுக கொஞ்சம் முன்ன பின்ன பேசுறது கோயில் அரசியல் பேசுவாங்க இல்லை அது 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 தலைமை முடிவு பண்ணுவாங்க தலைமை முடிவு பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் இல்லாமல் சினிமா நல்லா இருக்கு அதனால கொஞ்சம் அதை பார்த்துட்டு இருக்காது அரசியல் இருந்தா இப்போ விஜய் லேட்டஸ்டா வந்திருக்காரு அதை திறந்துட்டு ஆமாம் இது வாழ்த்துக்கள் இருக்கு சார் இப்போ வந்து இப்போ இப்போ வந்து சீமான் வந்து முன்னாடி ரஜினியை பற்றி விமர்சனமாக பேசிக்கிட்டு இருந்தாரு சரிங்க தற்போது வந்து நேரடியாக போய் சந்திச்சிட்டு சரிங்க அரசியல்காண்டி தான் அப்படின்ற மாதிரிலாம் வெளில ஒரு சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் போயிட்டுருக்கு ஏன் சந்திச்சாருன்னு ரஜினி சாரு எதுக்கு சந்திக்க போனாருன்னு சீமான் சாரு தான் சொல்லணும் அதனால அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணணும் அதனால ஏன் சந்திச்சாருன்னு அவர் சொல்லணும் ஏன் சந்திக்க போனார்னு இவர் சொல்லணும் நிறைய ரூமர்ஸ் இருக்குது நான் ரெண்டு பேர்ட்டு பேசின உண்மையை சொல்கிறோங்க இப்போ சீமானை பற்றி பல சர்ச்சைகள்லாம் எழுந்துகிட்ருக்கு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சீமான்னு ஒரு நடிகராக யாருக்கு தெரியும் அரசியல்வாதியாக மாறியிருக்காரு இப்போ என் கூட நடிக்கிறார் படம் இப்போ நயன்தாரோட ஹஸ்பண்ட் எடுக்கிற படம் இலை சீனியர் படத்தில் இல்லை பேர் மாற்றியிருக்காங்க இலைக்கேன்னு கேன்னு படம்னு நினைக்கிறேன் ஸோ அந்த படத்தில் அவர் என் கூட ஆக்ட் பண்ணுறாரு ஸோ நானும் அவரு தான் இப்போ பஞ்சாப்லாம் போயிருந்தோம் அதனால் நான் நேராக பார்த்து சில விஷயங்களை விட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட நான் தகவல் அதிகமாக போகிற மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக போவாங்கன்னு நம்புகிறேன் அவர் வந்து அவருடைய முன்னெடுத்து என்னோட வாழ்த்துக்கள் விஜய் வந்து நடிக்க வந்ததுலேருந்தே வெற்றி தான் அவருக்கு அதனால் நிச்சயமாக இந்த அரசியலாக அவர் கை கொடுக்கும் நான் நான் நம்புறேன் சார் இப்போ அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பெரிய கோயில் கோயில வந்து வரத்துக்கு வந்து அச்சம் நின்று வராமல் இருக்காங்க இப்போ நீங்கள் வந்து இதை விட ஒரு நாலு அஞ்சு டைம் வந்துட்டீங்க இதோட இதை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க உங்கள் கருத்தை சொல்லி எனக்கு அப்படி தோற்றம் இல்லைங்க நான் சொல்கிறேன்னு இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல் நாட்டு சார்ந்தோம் பூரா தஞ்சாவூருக்கு வருவாங்க தஞ்சாவூருக்கு வந்தால் கண்டிப்பாக பெரிய கோயிலை பார்க்காம போக மாட்டாங்க இப்போ நான் வெளியில் பார்த்தேன் நம்ம தமிழ்காரங்களை விட வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க அயல் நாட்டுக்காரங்க அதிகமாக இருக்காங்க ஸோ அது ஒரு பெரிய மிகப்பெரிய பெருமை எனக்கோ கட்டின ராயராய சோழன் இன்றைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்கார் அப்படின்னா இது நம்மலாம் இறந்த பிறமும் இந்த கோயில் இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் நான் எல்லாம் இறந்த பிறமும் இந்த கோயில் இருக்கும் கோயில் அப்படியே தான் இருக்கும் நம்ம தான் வந்து வந்து போய்ட்டே இருப்போம் சார் இது வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா குற்றவாளிகளின் ஒரு சொர்க்கமாக தமிழ்நாடு பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு நடிகர் இப்ப அதாவது போதை பழக்கம் உள்ள தமிழ்நாடாக மா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஏதாவது பேசுவேன்னா நீங்க வந்து கேமரா தூக்கிட்டு வந்துருக்கீங்க நிறைய பேசுவேன் நான் நான் ரெண்டு மணி நேரம்லாம் மேடையில் மூணு மணி நேரம்லாம் பேசக்கூடிய ஒரு

நான் திரைப்படத்தில் வில்லனாக தான் பண்ணேன் எனக்கு சிகரெட் பிடிச்சாலே டைரக்டரை வந்து வேற சார் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம் அது இல்லாமல் அவங்க முடிவு பண்ணுவாங்க அது தீய இல்லை தான் அது அட்வைஸ் மாதிரி ஒரு உலகத்தில் ஒரு கெட்ட விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது தகப்பன் கொடுக்கறதையே வந்து இந்த புள்ள ஏற்றுக்க மாட்டான் ஸோ அதனால் வந்து அட்வைஸ் கொடுக்கல இது என்னோடய விருப்பம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலை கட்டுப்பாடாக வச்சிக்கணும்னா இப்போ ஹார்ட் அட்டாக்கில் நிறைய பேர் இறந்து போனாங்க அதனால் எந்த பழக்கமும் இல்லாத ஜிம்மில் இறந்து போனாங்க அதுக்கு என்ன காரணம்னு தெரியல அதை மெடிக்கல் கவுன்சில் தான் நம்ம சொல்லணும் ஸோ அது இல்லாமல் அப்பாற்பட்டு பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ